என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். என்னை ஒருவேளை இன்று நீ அலட்சியப்படுத்தி செல்வாயானால் நிச்சயமாக என் குழந்தை எதற்காக கருப்பன் கோபப்பட்டேன் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். என் தங்கமே, நிச்சயமாக இன்று உன் எதிரியின் ஆட்டம் அடங்கக்கூடிய நேரம். இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய நேரமாக மாறி இருக்கின்றது. உன்னிடத்தில் நான் என்னென்ன விஷயங்களை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் இப்பொழுதே என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டுவிடு. இந்த நாள் இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்பதற்கு பல காரணங்கள் உண்டு. உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த வேளையில் நீ எல்லா விஷயங்களையும் தாண்டி உனக்காக நான் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சில உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதற்காகவும் இந்த கருப்பன் உன்னை தேடி வருகிறாரோ என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் அவை எல்லாவற்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு அதற்கு இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு நிச்சயமாக நீ கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இத்தனை காலம் நீ இழந்தது எல்லாம் போதும். எதிரி என்ற ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் வரை மன நிம்மதி என்ற ஒன்று உனக்குள் இல்லாமல் போய்விடுகின்றல்லது. எதிரி என்ற ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை இது உன்னை உத்வேகமாகவும் செயல்பட வைக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னை வாழச் சொல்வதும் இவர்தான், வாழ்க்கையை வெறுக்க வைப்பதும் இவர்தான். ஆனால் இதில் எதை நீ தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. இந்த வாழ்க்கையை வாழ்வதும் அல்லது வாழாமல் விட்டு விடுவதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. உன் அப்பன் கருப்பன் நான் முன்னின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் கோபம் அவ்வளவு எளிதில் யார் மீதும் பாயாது. ஆனால் இப்பொழுது கருப்பனின் கோபம் உன்னுடைய எதிரியின் மீது அல்ல, உன்னுடைய துரோகியின் மீது இருக்கின்றது. எதனால் தெரியுமா என் குழந்தையே? உனக்கு நடந்த துரோகம் சற்று வித்தியாசமான துரோகம்தான். ஏனென்றால் இன்னமுமே அவர்கள் உன்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இன்னமுமே இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கின்றார்கள். செய்வதை எல்லாம் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இவர்கள் நடந்து கொள்வதை எல்லாம் பார்த்து யாருக்காக இருந்தாலுமே அந்த இடத்தில் கோபம் வரத்தான் செய்யும். அதுபோலத்தான் உன் கருப்பன் எனக்கும் கோபம் வருகின்றது. என் குழந்தையே, இத்தனை காலமும் இத்தனை நேரமும் உன்னை சுற்றியிருந்து இந்த மனிதர்கள் உனக்கு கொடுத்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்காமல் உன்னை தேடி வருகின்ற இந்த கருப்பனின் அன்பினை நீ நிராகரித்து விடலாமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை இன்று உனக்கு கொடுத்திட்ட பல துன்பங்களை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டாம். இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருந்த வேண்டாம். அத்தனையும் மாறும் நேரம், அத்தனை விஷயங்களும் மாற்றங்களை காண வேண்டிய நேரம். இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான மாற்றங்களையும் உனக்கான திருப்பங்களையும் என் பிள்ளை சரியாக நீ உணர வேண்டிய நேரம். ஆனால் என்னவோ சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் உன்னை காயப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க கொடுக்கத்தான் நீ எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், மனிதர்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதனை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றது. இப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் தானே இந்த கருப்பன் உன்னை சந்தித்தேன். அதுபோலத்தான் இன்றும் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல நினைப்பது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த எதிரிகளை எல்லாம் கண்டு பயப்படாதே. எதையுமே நேருக்கு நேராக நின்று உன்னிடத்தில் சண்டையிடுவார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நேருக்கு நேராக நின்று உன்னிடத்தில் சொல்லிவிட எண்ணுவார்கள். எதிலுமே உன்னுடைய மனதை காயப்படுத்துவதையும் சரி, உனக்கு இன்னல்களை கொடுப்பதையும் சரி, நேரடியாகவே நின்று இவர்கள் அதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள். அதே நேரம் இந்த துரோகிகள் உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் முதலில் எந்த சூழ்நிலையிலும் இவர்களுக்கு மட்டும் மன்னிப்பு என்ற ஒன்றை நாம் கொடுத்துவிடக் கூடாது. மன்னிப்பினை நீ ஒரு முறை கொடுத்ததனால் இன்று உன் வாழ்க்கையில் இவர்கள் எப்பேற்பட்ட சோதனைகளை உனக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? எப்பேற்பட்ட கஷ்டத்தை உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? இதையெல்லாம் என் குழந்தை நீ கவனமாக உணர வேண்டிய காலம். இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். சட்டென்று ஒரு நொடியில் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தலைகீழாக புரட்டி போட்டவர்கள். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் வெளியில் சொல்லாமல் தலைகீழாக புரட்டி போட்டவர்கள்தான் இவர்கள். ஆனால் உடனிருப்பதை அவர்களாகத்தான் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு ஒரு துளி அளவேனும் அவர்களின் மீது சந்தேகம் வரவில்லை. ஆனால் நாளுக்கு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களின் ஆட்டம் அதிகரிக்கும் பொழுது, நேரத்திற்கு நேரம் இந்த வாழ்க்கையில் இவர்களுடைய ஆட்டம் அதிகரிக்கும் பொழுது என் குழந்தையே, நிச்சயமாக இதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர நான் துணிந்தது உண்மைதானே. இதற்கு மேலும் இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் நிச்சயமாக கேள்விக்குறியாக ஆக்குவதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். உன்னுடைய நிலையை பற்றிய கவலைகள் அவர்களுக்கு இல்லை. நீ எப்படி இருக்கிறாய் என்பதனை பற்றிய கவலைகளும் அவர்களுக்கு இல்லை. உடனிருந்து கொண்டே ரசிக்கிறார்கள். இவர்கள் சிரிப்பை கண்ட இந்த கருப்பனுக்கு கோபம் வராமல் என்ன செய்யும்? என் குழந்தையே, அப்பன் கோபத்தோடு வந்திருப்பது உன்னுடைய துரோகியின் மீது என்பதனை மறந்து விடாதே. கருப்பனுக்கு கோபம் இருப்பது உன்னுடைய துரோகத்தின் மீது தானே தவிர வேறு எதன் மீதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை கஷ்டங்களும் உனக்கு கொடுத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல அவர்கள் உன்னோடே இருந்து கொண்டு சிரித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது இந்த கருப்பன் படுகின்ற இந்த கோபம் அவர்களை சுட்டெரித்து விடுகின்ற கோபம். ஆனாலும் அதை செய்யாமல் நான் விட்டு வைத்திருக்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? எந்த எல்லை வரை ஒரு மனிதனால் செல்ல முடியும், எந்த எல்லை வரை ஒருவரால் இன்னொருவருக்கு தீமையை செய்ய முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மேலும் மேலும் உன்னோடு நின்று கொண்டு உனக்கு இவர்கள் துன்பத்தை தரும் பொழுது நீயும் இவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் இது உனக்கு தேவைதானே. இவர்கள் எதையெல்லாம் செய்வார்கள் என்பதனை நீயும் அனுபவிக்கத்தானே வேண்டும். நீ செய்கின்ற, நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற இந்த இடம் உன்னை எந்த நிலை வரைக்கும் கொண்டு சேர்க்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் எந்த நேரத்திலும் எதையும் கண்டு நீ கலங்காமல் உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களையும் என்னவென்று நீ உணர்ந்து சரியானபடி இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சரியானபடி உனக்கான உண்மைகளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை வேண்டும் என்றே காயப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நாம் எப்பொழுதும் எதையுமே இழந்துவிடக்கூடாது. வேண்டும் என்றே நம்மை துன்பப்படுத்த நினைக்கின்ற இவர்களுக்கு மத்தியில் நாம் எதையுமே எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. நடப்பது எல்லாமும் நடக்கட்டும், இனி என்ன நடக்கும் என்று நீ யோசித்து கொண்டு அவர்களை மன்னித்து கொண்டே இருப்பாயானால் அவர்கள் தினம் தினம் புது புது யுக்திகளை கையாண்டு மேலும் மேலும் உன்னை காயப்படுத்த யோசிப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னுடைய சந்தோஷத்தை கண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடைய போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ கலக்கமடையாதே. இனி உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை கண்டு என் பிள்ளை நீ சந்தோஷப்பட வேண்டும்.
ஏனென்றால் கருப்பன் இவர்களுக்கு சரியான பாடத்தை கொடுத்து விட்டேன். கருப்பன் இவர்களை சரியான நிலைக்கு கொண்டு வந்து விட்டேன். இனி ஒரு பொழுதும் இவர்கள் அவர்கள் நினைத்ததை சாதித்து விட மாட்டார்கள். எவ்வளவு இன்னல்களை உனக்கு கொடுத்திட்டாலும் அந்த நேரத்தில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உன்னை தொடர்கின்ற விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொள்வாய். உன்னை தொடரும் நேரம் இனி என்னவென்றும், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற வெற்றிகள் என்னவென்றும், இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் உனக்கு சாதகமாக மாறியது எப்படி என்றும் இனி காணப்போகின்றார்கள். என் பிள்ளையே, ஒருவரை அழிக்க இங்கு ஒவ்வொருவரும் எடுக்கின்ற முயற்சிகளை பார்த்தால் நமக்கு இந்த வாழ்க்கை என்னவென்றே யோசிக்க வைத்துவிடும். எந்த எல்லைக்கும் செல்லலாம் ஒருவரை அழிப்பதற்கு என்ற எண்ணம் கொண்டு இங்கு ஒவ்வொருவரும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பதற்காக இவர்கள் எடுக்கின்ற இந்த முயற்சிகளை எல்லாம் பார்த்தால் கருப்பனுக்கு வருகின்ற கோபம் எத்தனைப்பட்ட கோபம் தெரியுமா? என் பிள்ளையே, நீ எதையுமே யோசித்து கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். இப்படி ஒரு துரோகத்தை நம்முடன் வைத்திருக்கிறோமா என்று நினைத்து நீ வருந்த வேண்டாம். எப்படிப்பட்ட துரோகமாக இருந்தாலும் இனி இந்த கருப்பனுக்கு முன்னிலையில் இவர்கள் பஸ்மமாக விட வேண்டியதுதான். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற ஒரு அளவு இருக்கின்றது இந்த வாழ்க்கையில். எந்த விஷயத்தை நாம் செய்கிறோம், அது என்னவாக மாறும், யார் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும், அதனால் நடக்கக்கூடியது என்ன என்பதனை எல்லாம் எப்பொழுதுமே உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாமுமே இவர்களினால் கொஞ்சம் அதிகமாகவே உனக்கு கொடுத்து விட்டது. சற்று அதிகமாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்து உன்னை முழுமையாக வேதனைப்படுத்தி விட்டது. இனியும் எப்பொழுதும் இதையெல்லாம் கண்டு என் பிள்ளை நீ கலங்காமல் இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள். உன்னை தேடி வரக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நல்ல தீர்வை கொடுப்பான் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்காக நான் சொல்லிய அத்தனை விஷயங்களும் இனி என்னவாக மாறப்போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மாற்றங்களை கொடுக்க போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தானே போகின்றாய். எதற்கும் வருந்தாதே. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் என் பிள்ளை கலக்கம் கொள்ளாதே. உனக்கு முடிந்தது எல்லாம் முடிந்ததாக இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கப் போகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு அழகாகட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த கருப்பன் நல்வழிப்படுத்த நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றும் முன்னின்று ஏற்படுத்திய கஷ்டங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை நீ கலக்கம் கொண்டு நின்றிருந்தாய் அல்லவா? இனி உன்னை சுற்றி என்ன வேண்டும் எது வேண்டும் என்று என் பிள்ளை நீ வருந்தாமல் அப்பன் சொன்னது போலத்தான் துரோகம் எப்படிப்பட்டது, இந்த துரோகம் என்னவெல்லாம் செய்யும் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்காதே. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனித்து இந்த வாழ்க்கையில் அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான மாற்றங்களை எல்லாம் கண்டுகொள்ள தொடர வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை தெரிந்து கொள். கருப்பன் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள். கருப்பன் எந்த கோபம் எப்படி இருக்கும் என்று உன்னிடத்தில் சொல்ல வந்ததற்கு முக்கியமான காரணமே இத்தனை காலமும் இவர்கள் உன்னோடு நின்று உன்னை பாடாய்படுத்தி எடுத்த விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உனக்கு துன்பத்தை கொடுப்பதும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டத்தை கொடுப்பதும் இவர்களின் வேலையாக இருக்கும் பொழுது இதிலிருந்து நீ மீண்டு வந்து அடையக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுருகி கருப்பன் உனக்காக உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் நீ அடைந்திட்ட உன்னுடைய வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்துவது என்பதனை தெரிந்து கொள். உனக்கு என்ன கிடைக்கும் ஏது கிடைக்கும் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ கவனத்தில் எடுத்துக்கொண்டு அதிலிருந்து நீ பெறக்கூடிய வெற்றியை எப்பொழுதுமே நல்லபடியாக யோசித்து வைத்துக்கொள். இனி உனக்கு நான் எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை சந்தோஷமாக கொடுத்து உன்னை வாழ வைக்க காத்திருக்கிறேன். துரோகங்களை எல்லாம் கண்டு என் பிள்ளை ஒருபோதும் கலங்காதே. உனக்கு வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பேரானந்தப்பட்டு கொண்டிரு. இனி உன்னோடு என்றும் எப்பொழுதும் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை இதற்காக ஒரு பொழுதும் நீ கலங்காதே, தயங்காதே. கருப்பன் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்கு வேண்டிய உண்மைகளை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்வதற்கு. இந்த கருப்பன் இருக்கிறேன் நீ எதிர்பார்த்ததையெல்லாம் எப்பொழுதும் உனக்கு நடத்துவதற்கு. உன்னை தேடி வருகின்ற துரோகம், உன்னோடு இருந்து உனக்கு கொடுக்கின்ற கஷ்டம் என்று அத்தனையும் உன்னை விட்டு விலகி ஓடும் நேரம், அத்தனையும் உன்னை விட்டு விலகிச் செல்லக்கூடிய காலம். இனி என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்பதனை எண்ணி நீ கலங்காதே. கருப்பன் இருக்கும் காலம் வெற்றியின் காலம். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.